வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க இன்றைக்கி ஒரு அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எங்களோட கார்டனு. இன்றைக்கி பன்னீர் ரோஸ் 2 பூத்துருந்துச்சு. இந்த மாதிரி கார்டன் வீடியோ என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் பாருங்கள். ஃபஸ்ட்டே வந்து கோலத்தை கூட்டிகிட்டு ஒருக்கா தண்ணி தெளிச்சுட்டு போயிடுவோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்கா கூட்டிகிட்டு தண்ணி தெளிப்போங்க. வாசலை 2 டைம் தெளித்து தான் கோலம் போடுவேன். அப்போ தான் நீட்டாக இருக்கும்ட்டு. வேலை தாங்க கோலம் போடுறது வந்து நான் வந்து ரொம்ப ஈஸியாலாம் கோலம் போடல. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது. அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கோலம் போடுவேன். ஆனால் அந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கோலம் போடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இல்லத்தரசி கோலம்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதுலேயே வீடியோஸ் கொடுத்துட்ருக்குறேன். அதில் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலங்கள் கொடுக்குறேன். இதில் வந்து கலர் கோலங்கள் கொடுக்குறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். அதுலேயும் வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க. அதையும் பாருங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் இந்த சேனலு, அப்புறம் சுவை சிக்ஸ், இந்த 3 சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஈஸியான கோலம், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி கோலம் போட்டு அந்த கோலத்தை பார்த்து ரசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம் சுவை 6 சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வேலை எனக்கு பிடிச்சதுனால தான் கஷ்டத்துலேயே செய்கிறேன். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கோலம் போடணுன்னுலாம். ஆனால் எனக்கு வந்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்குங்க, அதனால் செஞ்சிட்ருக்கிறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப சிம்பிளான கோலம் தாங்க, பார்க்கறக்கு அழகாக லட்சணமாக இருந்தது. இந்த கோலத்தை ஒரு விசேஷ நாட்களில் போடலாம், செவ்வாய் வெள்ளிக்கிழமைக்கு போடலாம், நல்லா இருக்குங்க. இதே மாதிரி அழகான கோலங்கள் நிறைய பார்க்கறக்கு இந்த ஈஸி கலர் கோலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.